திமுக தலைமை கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் விநாச காலே விபரீத புத்தி என வடமொழியில் கூட கூறுவார்கள். அதைத்தான் நாம் அழியும் காலத்தில் ஆணவம் தலைவிரித்தாடும் என்கிறோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே உணவு என்றெல்லாம் இந்திய துணைக்கண்டத்தில் தங்களுடைய கருத்தை திணிப்பதில் வக்கிர புத்தியோடு செயல்படுபவர்கள் பாஜகவினர். அவர்களுடைய எண்ணமும் செயலும் தமிழ் சமுதாயத்திற்கும் தமிழர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்குமே அழிவை தருவதாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒற்றுமை, சமத்துவம், கூட்டாட்சி தத்துவம், சுயமரியாதை, ஜனநாயகம், அரசியலமைப்பு சட்டம் இவைகளுக்கு எல்லாம் எதிரானவர்கள் பாஜகவினர் என இந்த தேர்தல் பிரச்சார காலங்களில் அதிகமாகவே அவர்களுக்கு உணர்த்தினோம். ஆனாலும் அவர்கள் உணர்வதாக தெரியவில்லை, உணர மாட்டார்கள். உன்மத்தம் பிடித்தவர்கள் அவர்கள். இதன் வெளிப்பாடுதான் பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என உலக மாந்தர்கள் அனைவரும் சமம் என அறம்பாடிய ஐயன் திருவள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசியுள்ளார்கள். இதை பலமுறை நாம் தடுத்தும் கூட தற்போது தூர்தர்ஷன் லட்சினையிலும் காவிக்கரையை அடித்திருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் இதை செய்கிறார்கள் என்றால் இது ஆணவம் தானே. இந்த ஆணவம் ஜூன் நான்காம் தேதி அழிந்தார்கள் என்பதை புலப்படுத்தும் என்றும் இதையே முதலமைச்சர் திராவிட நாயகர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார் என்றும் திமுக தெரிவித்துள்ளது.